வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஆரி ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நார்மலாக இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இது இவங்க வந்து ஆரி போட்டிருக்க மெத்தட் அப்படி நான் வந்து அதை உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியும் துணிகள் வந்து தைக்கிறதுக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நார்மலாக நம்ம ஆரி போட்டு பார்த்துருப்போம், எப்படி இருக்கும்? இந்த பேக் நெக் ஒரு பக்கம் இருக்கும், முன்பக்கம் உள்ள கழுத்து வந்து ஒரு பக்கம் இருக்கும். இது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது தைக்கிறது எந்த அளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கவனிச்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதை நல்லா தெளிவாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம நார்மலாக ஆரி வந்து தைக்கிறது இந்த மாதிரி தைக்கவே மாட்டோம். இவங்க வந்து எப்படி நினச்சி போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு தெரியலை. அவங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு சில பேர் இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அந்த ஒரே ரவுண்டுக்குள்ளே இந்த ரெண்டு நெக்கையுமே முடிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் முடிச்சிருவாங்க. இப்போ இதில் வந்து ஏற்கனவே கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக தான் இருக்குது. நார்மலாக ஒரு 2.75 இன்ச்சு அகலம் எடுக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு ஒரு 3 இன்ச்சுக்கும் மேலேயே அகலம் வர்ற மாதிரி தான் இந்த நெக் வந்து இருக்குது. அப்போ நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பிடிக்கிறதா இருந்தால் நடுவில் வந்து ஒரு தையல் போட்டுட்டு இந்த இடத்த அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு லைனிங்கை வந்து மேலே சரியாக கட் பண்ணி வச்சுட்டு தைப்போம். அதுவும் லைனிங்லேயும் அந்த மேல் கிளாத்துலேயும் நெக்கை வந்து கட் பண்ணாமல் அப்படியே மார்க்கிங்கில் தான் நம்ம தைக்க போகிறோம். அப்படி தான் தைக்கிறது. ஆனால் இப்போ இதில் சென்டரில் வந்திருக்கக்கூடிய முன்பக்கம் கழுத்தை பாருங்கள். இது எப்படி நம்ம வந்து கட் பண்ணி தைக்க முடியும், இதெல்லாம் நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பக்கத்தில் நல்லா பெரிய பார்டரு, அதில் வந்து கைக்கு வந்து அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. அது ஒரு பக்கம் கழிஞ்சிட்டு நீட்டாக இருக்குது. அந்த துணி வந்து நிறையவே இருக்குது, தாராளமாக இருக்குது. எங்கள் சின்ன கிளாத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். எங்கே போடனே தெரியாமல் அங்கங்கே ஏதாவது போட்டு கொஞ்சம் சொதப்பி வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து நிறைய கிளாத் இருக்குது. இவங்க வந்து கொஞ்சம் கீழே இறக்கி போட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு பக்கமும் சைடில் ஏதாவது ஒரு இடத்துல கூட அந்த நெக்கை வந்து போட்டு விட்ருக்கலாம். வேலை கொஞ்சம் ஈஸியாக நமக்கு தைக்க ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ இதில் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் வரட்டு என்ன சொல்லுவாங்க, டெய்லர் வந்து துணி தைச்சிருக்க லட்சணத்தை பாரு அப்படின்னு நம்மளை தான் சொல்லுவாங்க. ஆரி போட்டிருக்கவங்கள யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா டெய்லராக இருக்கிறவங்களுக்கு தான் அதில் உள்ள வழிகள் வந்து தெரியும். நம்ம இப்போ நார்மலாக இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இருக்காது. இதில் சென்டரில் வந்திருக்கு இல்லையா, இந்த நெக்கு பிரச்சனை தான். இதை வந்து நம்ம நார்மலாக இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு தான் தைப்போம். ஆனால் இதை வந்து கட் பண்ண முடியாது. நம்ம மேலே உள்ளதை முதல்ல தச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா முன்கழுத்தையே இதில் வந்து தைச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கிற மாதிரி பார்க்கணும். அதை தான் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்.
நீங்கள் வந்து புதுசாக தையல் பழகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்கும். நம்ம எதையுமே வந்து முழுசாக கற்றுக்கிடணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய விஷயமா இருந்தால் அதை வந்து பார்க்குறதுல தப்பே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியணும், அதுக்காக தான். இப்போ வந்து நான் லைனிங்கில் கை கட் பண்ணி அந்த மேல் கிளாத்தில் கையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன், அது பிரச்சனையே இல்லை. இப்போ வந்து முதுகில் அந்த நெக் வந்து கட் பண்ணாமல் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த அளவு நம்ம தைக்கக்கூடிய அளவில் ரெண்டு பக்கமும் கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட்டில் தான் நம்ம வந்து அப்படியே தச்சு கொண்டுட்டு வருவோம். அதுக்கப்புறமா தான் நெக்கை வந்து கட் பண்ணுவோம். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி எடுத்து லேசாக கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை வந்து ஆரி போட்டிருக்க இடத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் அகலமாக இருக்குது. நம்ம லைனிங்கை விட்டுமே வெளியில் வர்ற மாதிரி தான் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்போ அதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணும். நார்மலாக இந்த மாதிரி சென்டரில் ஒரு மார்க் கொடுத்துட்டு அந்த மார்க்கையும் நெக்கோட சென்டர் மார்க்கையும் நம்ம வந்து கவனிச்சுட்டு ஒரு தையல் போடுவோம். அப்படி இல்லைன்னா பின் குத்தி வச்சுட்டு நெக்கை சுற்றியும் தையல் போட்டு தைப்போம். ஆனால் அந்த மாதிரி இதில் வந்து வழி இல்லை. அதனால் நான் அந்த மாதிரி சென்டரை கனெக்ட் பண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். ஆனால் அங்கே இங்கே வந்து வெளிப்பக்கம் வரக்கூடிய அளவுகள் வந்து கொஞ்சம் மாறுது. அதனால் இப்போ எப்படி நம்ம பார்க்க போகிறேன் அப்படின்னா, அந்த கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த இடம் வந்து நல்லா தெளிவாக தெரிகிறதுக்காக உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் ரெண்டு பக்கத்துலேயும். அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஊசியில் அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். அந்த ஊசியில் தைக்கிற இடம் வந்து கரெக்டாக அந்த ஜரி த்ரெட்டு இருக்குது பாருங்கள், அந்த ஜரி த்ரெட்டை ஒட்டியே வரணும். அப்போ தான் அந்த நெக்கோட ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சு பார்க்குறேன். ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது ஒரு அரை இன்ச்சுக்கும் மேலே அந்த நெக் வந்து அகலமாக வருது. அந்த அகலத்தை வந்து நம்ம நடுவில் தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு தையல் போட்டு பிடிப்போம் பாருங்கள். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா முன்கழுத்து வந்து அவுட் ஆகிரும். அதனால் நான் வந்து இப்போது அந்த ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே அந்த லைனிங் வந்து நம்ம தையல் கூடுவோம் இல்லையா, அந்த அளவை கனெக்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து பின் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பக்கத்தில் அந்த ஜரி த்ரெட்டை கனெக்ட் பண்ணி நான் அந்த கட் பண்ணியிருக்க இடத்த கவனித்து வச்சுட்டேன். இப்போது வந்து அடுத்த பக்கம் வச்சு பார்க்குறதுக்கு முன்னாடி உள் பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மேலே லூஸ் வருது. அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக உள் பக்கமாக நான் இழுத்து விட்டுருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல தையல் போட்டு தைச்சோன்னா தான் சரி இருக்கும், இதில் தையல் போட வழி இல்லை. அதனால தான் லேசாக உள்ளே தள்ளி விட்டுட்டு அந்த நெக் இருக்கு இல்லையா, நெக்கோட அளவை இந்த பக்கத்தில் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம அந்த பின்கழுத்துக்கு ஆரி போட்டிருக்கிறதுக்கு மேலே லைனிங் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கரெக்டாக நிற்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு அதுக்கு மேலே பின் போட்டுட்டேன். நெக்கோட தையல் அளவு வந்து கரெக்டாக அந்த ஜரி த்ரெட்டை ஒட்டி வர்ற மாதிரி வச்சு அங்கங்கே கொஞ்சம் வந்து உள்ளே இருக்க கிளாத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளி விட்டுட்டு கீழேயுமே இன்னும் ரெண்டு இடத்துல வந்து நான் பின் போட்டு வச்சுக்கிட போகிறேன்.
இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்பவே செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா இது வந்து தைக்கிறது பின்பக்கத்தை கூட அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடலாம். முன்பக்கம் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளால் சரி பண்ணவே முடியாது. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இந்த மாதிரிலாம் ஆரி போட்டு கொடுக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. எத்தனை வருஷம் அனுபவத்துலேயே இந்த மாதிரி வந்து ஆரி எல்லாமே போட்டு யாராவது ஒன்று ரெண்டு பேர் கொண்டுட்டு வருவாங்க. இருந்தாலும் இது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். நமக்கு அப்படி தான் தோணும், எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை பார்க்குறாங்க, இவ்வளோ துணி இருக்குது தள்ளி போட்டிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இப்போ ஆரி வந்து போடுறவங்க எப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஒழுங்காக கட் பண்ணவும் தெரியாது, தைக்கவும் தெரியாது. ஆனால் ஆரி மட்டும் கொஞ்சம் போடுறதுக்கு ஈஸியாக வருது அப்படின்ட்டு நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்க கூட இப்போ வந்து போட்டு அழகாக அதில் வந்து ஒரு வருமானம் பார்த்துட்ருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுட்டு அந்த மாதிரி ஆரி போடணும். அப்படி இல்லை ஆரி பழகுற இடங்கள்லையாவது இன்னுமே கொஞ்சம் தெளிவாக சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கேன். நீங்கள் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து ஆரி ப்ளவுஸ் தைச்சி கஷ்டப்பட்டுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. நான் வந்து இப்போ ரொம்பவே பொறுமையாக அந்த இடத்தெல்லாம் அந்த நடுவில் இருக்கக்கூடிய துணிகள் எல்லாமே கொஞ்சம் உள்ளே உள்ளே தள்ளி விட்டுட்டு கரெக்டாக அந்த நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி வெளியில் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு பாயிண்ட்டு கூட வெளியில் தையல் வரக்கூடாது, உள்ளே போகக்கூடாது, இது எல்லாமே ரொம்ப ரிஸ்க்கான வேலை. இப்போ வந்து அந்த பின் கழுத்தை தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஆர்வ கோளாறுல கடகடானி முன்ன பிடிச்சி வெட்டிட்டோன்னு வைங்க, அவ்வளோதான் சோலி முடிஞ்சது. இப்போ நம்ம வந்து இந்த தையல் போட்டிருக்கோம். தையல் போட்டதுக்கப்புறமா இனிமேல் இதை எப்படி கட் பண்ணி எடுக்கிறதுங்கிறதும் ரொம்பவே கவனமாக கவனிக்கணும். நான் இப்போ வந்து வெளிப்பக்கத்தில் இருந்து அந்த லைனிங்கை விட்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத் அதிகமாக நிற்கிற மாதிரி அந்த இடுப்பு பகுதியில் கட் பண்ணி ஆம்குள் ரவுண்டுலேயும் அப்படியே கட் பண்ணி கொண்டுட்டு வரேன். கரெக்டாக அந்த ஷோல்டரில் லைனிங்கோட அளவுக்கு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதில் கொஞ்சம் மேலே வந்தாலுமே இதில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது நான் வந்து கொஞ்சம் கவனித்தேன். அதனால் கரெக்டாக அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணாமல் கரெக்டாகவே கட் பண்ணிட்டேன். இந்த வெளிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணியிருப்பேன். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் கரெக்டாக அந்த ஷோல்டர் பாயிண்டில் கொண்டுட்டு வந்து இதில் ஒரு விஷயம் இருக்குங்க. நம்ம வந்து கொஞ்சம் கத்திரியை தள்ளி பிடிச்சி நீட்டி கட் பண்ணிட்டோம் அப்படின்னு வைங்களாம், இந்த முன்பக்கம் வந்து கட் ஆகிரும். எவ்வளோ கிட்ட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரிலாம் உண்மையிலே ப்ளவுஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு எரிச்சலாக தான் வரும், எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை பண்ணணும் அப்படின்ட்டு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு கடுப்பாக இருந்தது இந்த ப்ளவுஸை தச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி. என்ன செய்ய, நம்ம கஸ்டமர் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்களே அப்படிங்கிறதுக்காக தான் பொறுத்துட்டு தைக்கிற மாதிரி இருந்தது. இப்போ அப்படியே வந்து அந்த நெக் ரவுண்டில் காலிஞ்சி அளவுக்கு கிளாத்தை விட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே எவ்வளோ துணி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதிலே ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நான் வந்து இன்னும் கொஞ்சம் கழித்து சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நம்ம வந்து கரெக்டாக அந்த ரவுண்டுலேயே தையல் போட்டோம் இல்லையா, இனி இதில் அந்த வளைவுகள் எல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்து நம்ம வந்து அதுக்கப்புறமா திருப்பி மேலே நார்மலாக தையல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தையல் போட்டு விட போகிறேன். இதில் மெயினாக ஒரு விஷயம் வந்து சிங்கிள் ஃபுட் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். உங்களுக்கு எந்த சைடில் வந்து தைக்கிறதுக்கு வாட்டமாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சிங்கிள் ஃபுட் வந்து வாங்கி வச்சுக்கிடுங்க. நான் வந்து இப்போ அதை தான் யூஸ் பண்ணி தைச்சிட்டு இருக்கேன்னா, நம்ம நார்மலாக தைப்போம் இல்லையா, அந்த ஃபுட்டு வந்து வச்சு இதில் தைக்கவே முடியாது. அதனால் இதை தான் வச்சு தைச்சே ஆகணும். அதனால் எப்போவுமே வந்து ஆரி ப்ளவுஸ் நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றிட்டு தைச்சி எடுங்க, அப்போ தான் நீட்டாக வரும். இப்போ வந்து இந்த கழுத்தை நம்ம தைச்சி முடிச்சுட்டு திருப்பிட்டு லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் நம்ம எப்போவுமே கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நெக்கு வந்து நல்லா இருக்கு பாருங்க. ஆனால் மேலே விட கீழே அகலம் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் நம்ம வந்து அந்த லைனிங்கை கொஞ்சம் ஒடுக்கி தைச்சனால இந்த மாதிரி வந்தது. அப்படி இல்லைன்னா இதே மாதிரி நம்ம லைனிங்கோட அளவுக்கே தைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த கழுத்து வந்து செட் ஆகாமல் தான் போகும். ஏன்னா நம்ம லைனிங்கில் ஒரு அளவு கட் பண்ணியிருப்போம், இங்கே இருக்க அளவு ஒன்று இருந்தது அப்படின்னா கரெக்டாக செட் ஆகாது. அதனால தான் அந்த உள்ளே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறது. இப்போ முன்பக்கம் பாருங்கள். முன்பக்கம் நான் வந்து அந்த லைனிங்கில் கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த முன்கழுத்து வர இடத்துல அந்த கழுத்தை வந்து நேரவே கொடுக்கல, அது ஒரு மாதிரி இப்படி கிராஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பெரிய கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ அந்த ஆரி போட்டிருக்கிறதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த தையலுக்கான அளவை வச்சு பார்க்கணும். இந்த வெளிப்பக்கம் ஆம்கோல் சைடு பாருங்கள், கிளாத் எப்படி முடியுதுன்னு. அப்போது இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் கீழே தள்ளியாவது அவங்க ஆரியை வந்து போட்டிருக்கலாம். ஒருவேளை இன்னுமே நம்ம வந்து கவனிக்காமல் ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே இந்த நல்ல கிளாத்தில் கட் பண்ணியிருந்தோன்னு வைங்க, அந்த ஆம்கோல் பகுதியில் எப்படி வந்து துண்டு ஜாயின் பண்ணி நம்ம தைக்க முடியும்? ஒருவேளை இடுப்பு பகுதியாக இருந்தால் கூட தைச்சிடலாம். இந்த ஆம்கோல் வந்து கை ஜாயிண்ட் ஆகிற இடத்துல துண்டு வந்ததுன்னா எப்படி போட முடியும்? ஆரி போடுறவங்க தயவு செய்து இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுட்டு போட்டு கொடுங்க. நீங்கள் வந்து ஈஸியாக போட்டு கொடுத்துருவீங்க. டெய்லரோட கஷ்டம் டெய்லருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ பாருங்க, நான் அங்கேயும் இங்கேயும் வச்சு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கேன். ஒரு சின்ன சின்ன பாயிண்டில் தான் இது வந்து கொஞ்சமே தள்ளி வருது. அதுவும் இந்த முன்கழுத்து வந்து கொஞ்சம் கிராஸாக தான் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அந்த லைனிங்கை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வச்சு தச்சு முடிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து அந்த பின்பக்க அளவையும் வச்சு பார்த்தோன்னா தான் தெரியும், கரெக்டாக ஒரு பாயிண்ட்டு கூட விடாமல் நம்ம சரியான அளவில் தான் அந்த மேல் கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருந்தோம். அதுக்கப்புறமே நமக்கு இந்த நிலமை. இதுவே வந்து கொஞ்சம் கவனிக்காமல் துணி இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் தள்ளி கட் பண்ணிக்கிடலாம் அப்படின்ட்டு நீட்டி கட் பண்ணிகிட்டு இருந்தோன்னு வைங்க, எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இப்போ நிறைய பேர் ஆரி போட்டு கொண்டு கொடுத்துருக்காங்க, நானும் தைச்சிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு நான் தைச்சதே கிடையாது. இது வந்து புதுசாக தைக்கிறவங்க வந்து அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவாங்க. ஏன்னா இந்த துணியை பார்த்தாலும் நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். தெரியாமல் ஒரு இடத்துல வந்து இந்த ஆரியில் நூல் கட்டாச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் எங்கே வரும் பிரச்சனை? டெய்லர் வந்து ஒழுங்காக தைக்கலை, என் துணியை நாசமாக்கிட்டா, ஆவாமாக்கிட்டா, அது இல்லாமல் வாயில் வந்த மணிக்கு வந்து டெய்லர் ஏய்வாங்க.
ஆனால் அந்த பிரச்சனை எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து தைக்கிற டெய்லருக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு வழியாக நானும் இதை வந்து தச்சு எடுத்து முடிச்சிட்டேங்க. ஆனால் தைச்சதுக்கப்புறம் நல்லா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து நீட்டாக போட்டிருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. இந்த முன்பக்கம் மட்டும்தான் சொதப்புனது. இப்போ இந்த வீடியோ வந்து நான் எதுக்காக இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இப்போ புதுசாக ஆரி பழகிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நம்ம நெக்கை வந்து போடக்கூடாது அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்படி இல்லாமல் வந்து புதுசாக தையல் பழகிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஆரி ப்ளவுஸ் போனால் அதை எப்படி நம்ம தைக்கலாம் அப்படிங்கணும், அதை வந்து எப்படி முதல்ல அளந்துக்கிட்டு நம்ம அதை தைக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதே கொஞ்சம் கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ஒரு ஆர்வத்தில் படபடானி ஒரு இடமா கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஐயோ போச்சே அப்படின்ட்டு இருந்தோன்னு வைங்களேன், மொத்தமாக சோலி முடிஞ்ச மாதிரி இருக்கும். அடுத்த டைம் வந்து வேறு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்காலே நமக்கு வந்து ஒரு பயம் வந்து வந்துடும். அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோவாக இருந்தாலும் நம்ம புதுசாக தைக்கிறவங்களுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை இதே மாதிரி நானும் ப்ளவுஸ் வந்து தச்சு கஷ்டப்பட்டிருக்கேங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னாலும் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து வலது பக்கத்தையும் நெக்கை முடித்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். அதே மாதிரி இடது பக்கத்தையும் நெக்கை வந்து முடித்து ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். முடித்ததுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கடைசியில் காமிச்சிருக்கேன். இடது பக்கமும் அதே மாதிரி தச்சு முடித்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது பாருங்கள். பார்க்க ரொம்பவே நீட்டாக இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து எவ்வளவு ரிஸ்க் இருந்து அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். தச்சு கொடுத்ததுக்கப்புறம் கஸ்டமர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி. எப்போவுமே ஒரு கஸ்டமர் வந்து தச்சு கொடுத்ததுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அது டெய்லர்களுக்கு ஒரு முழு திருப்தியாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.